ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் ஐம்பத்தி மூன்று. வீட்டிற்கு வந்த சஞ்சனா பெரும் அதிர்ச்சியில் இருந்தாள். டாக்டர்கள் முன்னெச்சரிக்கையாக கருப்பையை சுத்தம் செய்யும் மாத்திரைகளையும் கொடுத்து விட்டார்கள். ஊருக்கு திரும்பிய ஆண்களுக்கு வெளியே தலை காட்டவே முடியலை. சஞ்சனா குடித்துவிட்டு அவர்களுடன் சென்றதால் தான் இது நடந்தது. குடிக்காமல் நல்ல நிலையில் இருக்கும் பெண்களையே சில நாய்கள் விடுவது இல்லை. அப்படி இருக்க குடித்துவிட்டு சஞ்சனா அவர்களுடன் தனியே சென்றது அவளுக்கே வினையாக மாறிவிட்டது. ஊடகங்களும் போலீசாரும் சஞ்சனாவும் அவள் நண்பர்களும் அங்கே அவ்வப்போது பார்ட்டிக்கு வருவதும் குடிப்பதும் சகஜம் என்று முன்பு அவர்கள் வந்த அவர்கள் வந்தபோது எடுத்த சிசிடிவி புகைப்படத்தை போட்டு இப்படிப்பட்ட குடிகார பெண்களுக்கு இது தேவைதான் என்பது போல் சொன்னார்கள். ஆனால் உண்மையில் நடந்தது என்ன என்றால், அந்த மேல்தட்டு வர்க்கத்து பிள்ளைகள் அடிக்கடி சஞ்சனாவை குடிக்கச் சொல்லி வற்புறுத்தியதும் சஞ்சனா குடித்து குடித்தது இல்லை. கடைசி செமஸ்டரில் அந்த பெண்கள் விளையாட்டாக அவளுக்கு கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்து விட்டார்கள். அதை குடிக்க சஞ்சனாவிற்கு போதை ஏறியது. தெளிந்த பின் நண்பர்கள் அவ்வளவுதான், இதுக்கு போய் என்னமோ பயந்தியே என்று கேலி செய்ய மதுவின் போதை இழுத்தாலும் குடும்பத்தை நினைத்தும் மறுத்தாள். அவளையும் மீறி சில நாட்கள் பார்ட்டிக்கு போயிருக்கிறாள். ஆனால் அன்று ஊருக்கு போக வேண்டியதால் தோழிகளிடம் சஞ்சனா மறுத்துவிட்டாள். ஆனால் இதுவரை அவளை தங்களுடைய இச்சைக்கு நேரடியாக கூப்பிட முடியாமல் பலமுறை அவளுக்கு வலை வீசி வலை வீசிய அந்த மூன்று பணக்கார வீட்டு வாரிசுகள் இன்று இவளை விட்டால் இத்தனை நாள் இவள் கிடைப்பாள் என்று நினைத்து இருந்தது ஏமாற்றமாகிவிடும் என்று திட்டம் போட்டு அவள் குடித்த கூல்ட்ரிங்க்ஸில் கலந்து கொடுத்து விட்டார்கள். அவளுக்கு போதை ஏற ஆரம்பித்ததும் அவளை சஞ்சு இங்கே வா, யாரோ ஒருத்தர் உன்னை பார்க்க வந்திருக்கார் என்று சொல்ல சஞ்சனாவிற்கு பயம் வந்தது. டேய், என்னத்தடா கலந்தீங்க, இப்படி தூக்குது, என்னால் நிற்க கூட முடியல, போச்சு போச்சு, யார் என்னப்பா என்னை பார்த்தது, ஒருவேளை யாராவது சொந்தக்காரங்களா என்று பயந்து போய் முட்டாள்தனமாக துரோகிகளிடமே அடைக்கலம் கேட்டாள். டேய் ரமேஷ், நான் இப்போ இருக்கும் நிலையில் யாரையும் பார்க்க முடியாது, அதனால நான் அவங்க கேட்ட பெண் இல்லை என்று சொல்லி சமாளிங்கடா என்றாள். சரி, இங்கே இருக்காத, பின்பக்கம் உள்ள ஸ்விம்மிங் பூல் பக்கம் போகலாம் என்று அவர்கள் இவளை கூப்பிட அவள் தன் தோழி ஒருத்தியையும் இழுத்து கொண்டு அவனுடன் சென்றாள். மற்ற தோழிகளுக்கு போதை அதிகமானதால் வழக்கம்போல் அவர்கள் புக் பண்ணிய அறைகளுக்கு சென்றுவிட இந்த இரு பெண்களை பற்றி நினைக்கும் நிலையில் அவர்கள் இல்லை. மற்றவர்கள் ஸ்விம்மிங் பூல் என்றதால் தான் ஸ்விம்மிங் பூல் என்றதால் தான் சஞ்சனா சென்றாள். ஏனென்றால் அந்த பகுதியில் ஆட்கள் நடமாட்டம் இருக்கும். ஆனால் இவர்கள் வேறு வழியாக செல்ல சஞ்சனாவிற்கு முதலில் அது தெரியலை. தெரியும் போது அவள் அந்த காமுகர்களின் அழுத்தமான பிடியில் இருந்தாள். உடலும் மனமும் அவர்களிடம் இருந்து தப்பிக்க நினைத்தாலும் மூளை குடி போதையில் செயல் இழந்து நின்றதால் முழு போதையில் அவள் இருந்திருந்தால் அந்த நிகழ்வே அவள் நினைவில் இருந்திருக்காது. ஆனால் அவர்களை தடுக்க முடியாமலும் அதே சமயம் அவர்கள் அட் அட்டகாசத்தை தாங்க முடியாமலும் சஞ்சனா நரக வேதனை அனுபவித்தாள். கடைசியில் மயங்கியே போனாள். ஆனால் சஞ்சனாவை போலீசார் விசாரித்த போது அவள் அழுக கூட இல்லை, எங்கோ வெறித்தபடிதான் இருந்தாள். அதற்குள் தப்பித்துச் சென்ற நாய்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் பாதகம் இல்லாமல் செய்துவிட்டு கிளம்பிவிட்டார்கள். மட்டையான இருவரையும் தூக்கி கொண்டு சென்றால் தேவையில்லாத தேவையில்லாம மாட்டிக்கொள்வோம் என்று போய்விட்டார்கள். அதன் பிறகுதான் ஊழியர்கள் கண்டுபிடித்து காவல்துறைக்கு போன் செய்தது. சஞ்சனா பதிலே சொல்லாமல் இருக்கவும் போலீசார் யார் எவர் என்று சொன்னாதான் சார் நாங்கள் நடவடிக்கை எடுக்க முடியும். சிசிடிவி ஃபுட்டேஜில் தவறாக சந்தேகப்படும்படி எதுவும் இல்லை. உங்கள் தங்கை கூட இருந்த அவளோட நண்பர்கள் தான் அத்தனை பேரும் பெரும் புள்ளிகளின் பிள்ளைகள். யாரையும் சும்மா சந்தேகப்பட முடியாது. உங்கள் தங்கை வாய் திறந்து யார் என்று சொன்னால் நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் என்றார்கள். இதே பதில்தான் அந்த பெண்ணின் வீட்டாரிடமும். அவர்கள் எதுவுமே பேசாமல் பெண்ணை கூட்டிக் கொண்டு சென்று விட்டார்கள். முகிலன் புகார் மட்டும் கொடுத்தபடி இவளை கூட்டிக் கொண்டு வந்து விட்டான். ஆண்களால் வெளியே தலை காட்ட முடியவில்லை. ஆனாலும் வீட்டிற்குள்ளும் இருக்க முடியாதே. அவரவர் தொழிலை பார்க்க சென்றார்கள். கோமலவள்ளி மருத்துவமனையில் இருந்து வந்தவர் மகளை கட்டிக்கொண்டு அழுதார். முகிலன் அவரிடம் எல்லாம் உங்களால தான், எல்லாமே உங்களால தான், நீங்கள் செய்த பாவம்தான் இப்படி ஆகிவிட்டது. அன்றே நிஷாந்தி சொன்னபோதே நீங்கள் சஞ்சனாவை கண்டித்து இருந்தால் இப்ப எந்த அவமானம் வந்திருக்காது. நீங்க செய்த பாவம் என் தங்கையை பழிவாங்கி விட்டது. படிக்க ஆசைப்பட்டாலே என்று அனுப்பினேன். இப்படி படுபாவிகள் நார் நாரா அவளை கிழித்து விட்டார்களே. விடமாட்டேன், அவர்களை விடமாட்டேன். என் தங்கை மட்டும் யார் என்று சொல்லட்டும், அதன் பிறகு நான் பார்த்து கொள்கிறேன் என்றான் கோபமாக. நந்தன் அஞ்சனாவை கூட்டி வராமல் அவன் மட்டும் வந்து கோமலவல்லியிடம், உங்க பொண்ணு செய்த அசிங்கத்தால என்னால வெளியே தலை காட்ட முடியலை, எனக்கு அவமானமா இருக்கு, எல்லாரும் உன் கொழுந்தியாதானே என்று கேலி செய்கிறாங்க. உங்க மகள் குடிகாரியாமே, அன்று நடந்த மாதிரி எத்தனை நாள் நடந்ததோ, அன்று மட்டும் ஏதோ மாட்டிக்கொண்டாள் போல, தப்பித்து போக முடியாமல் போனதால் கிடந்து விட்டாள் போல என்று நக்கலாக பேச நிலவன் பாய்ந்து வந்து சட்டையை பிடித்தான். போடா நாயே வெளியே என்று கட்டி புரண்டு சண்டை போட அந்த நேரம் வந்த முகிலன், போயிடு, மரியாதையா போயிடு என்றான் உருமலாக.
உன் பெரிய தங்கச்சியை தாலியை அத்துக்கிட்டு விரட்டுறேன்டா, அப்ப தாண்டா உங்களுக்கு புத்தி வரும் என்று திமிராக சொல்ல, தாராளமா அத்துவிடு, கூடவே என் அம்மாவை ஏமாற்றி வாங்கி சேர்த்த சொத்துக்களையும் என் தங்கைக்கு கொடுத்த சீர் அத்தனையையும் பைசா விடாமல் கொடுத்து விடணும், போ போய் கொடுத்து அனுப்பு என்றான் முகிலன். என்னடா இது இப்படி சீன் போட்டால் ஒரு தங்கையாவது நல்லா வாழட்டும் என்று என்னை ஏதாவது சமாதானம் பண்ணி அத்தைக்கிட்ட ஏதாவது பறிக்கலாம் என்று வந்தால் வாங்கினதை எல்லாம் குடுடா என்கிறான். கொடுத்துட்டா என்ன இருக்கும்? சரிப்போ, இவனுங்க கிட்ட எதுவும் தேராது போல என்று நினைத்தவன் குப்புற விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டாத மாதிரி கெத்தாக உன் தங்கச்சியை போய் விரட்டி விடுறேன் என்று கிளம்பினான். சஞ்சனா அவள் அறையில் இருந்தபடியே இருந்தாள். பாத்ரூம் போவது தவிர மற்ற அனைத்தும் யாராவது வந்து சொன்னால்தான் செய்வாள். அதுவும் பேச்சு இல்லை, எங்கோ வெறித்தபடிதான் இருந்தாள். அண்ணன்கள் வெளியே சந்தித்த அவமானத்தை அவமானத்தால் தங்கை பக்கம் திரும்பி கூட பார்க்கவில்லை. கோமளவள்ளி அறையை விட்டு வெளியே வரவே இல்லை. ஏனென்றால் மகன்களின் கோபம் பயத்தை கொடுத்தது. முதன் முதலாக கோமளவள்ளிக்கு பயம் என்ற உணர்வு இப்போதுதான் வந்தது. தன் சின்ன மகளுக்கு நடந்த அநியாயத்தை கேட்ட பிறகும் டிவியில் பார்த்த பிறகும் அவர் உலகமே தலைகீழாக மாறியது போல் இருந்தது. சஞ்சனா பக்கம் கூட போகவோ பேசவோ பயந்தார். எங்கே மகன்கள் மருமகள் நிஷாந்தி சொன்ன மாதிரி நான் செய்த பாவத்தால் தான் அவளுக்கு இப்படி நடந்துவிட்டது என்று மகளும் சொல்லிவிடுவாளோ என்ற பயம். பாவி மகள் ஏன் இப்படி குடித்தாள்? பெண்கள் குடிப்பார்கள் என்பதே கோமளவல்லிக்கு புதிதாக தெரிந்தது. நந்தினி ஒரு முறை ஒரு முறை கூட ஃபோன் பண்ணி இவர்கிட்ட விசாரிக்கலை, ஆறுதல் சொல்லலை. கலா விஷயத்தை தவிர மற்றபடி வசந்தி விஷயத்தில் நானாக நான் செய்தது எல்லாம் அவள் சொல்லித்தான். இப்ப நான் ரொம்ப கெட்டவள் போலவும் அவள் ரொம்ப நல்லவள் போலவும் இருக்கிறாள். ஒரு வார்த்தை என்கிட்ட அத்தை இப்படி நடந்து விட்டதே என்று வருத்தப்பட்டு ஒரு ஃபோன் பண்ணக்கூடாதா? நான் இவளுக்காகத்தான் என் மகனை பகைத்து கொண்டேன். நான் மட்டும் என் மகன் ஆசைப்பட்ட மாதிரி அந்த வசந்தியை திருமணம் பண்ணியிருந்தா என் மகனுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. கடவுளே, கலா, அவ மகள் வச அவ மகள் வசந்தி, இந்த மூன்று பெண்களுக்கும் திருமணம் நடக்கக்கூடாது என்று எத்தனை பிரச்சனை செய்தேன். அதுதான் இப்ப என் மகளுக்கு நடக்க இருந்த திருமணமும் நின்று அவள் வாழ்க்கையே சீரழிந்து விட்டது. ஆமா, முகிலன் நேற்று அப்படி உக்க உக்க நாக்கை பிடுங்கிக்கிற மாதிரி பிடுங்கிக்கிட்டு சாகிற மாதிரி கேள்வி கேட்டானே. இந்த வீட்டில் பிறந்த பெண்ணை சின்னவள் என்றும் பாராமல் அவளை சாகும் வரை இந்த வீட்டு வாசப்படியை கூட நீங்க மிதிக்க விடலை. சரி, அதுதான் அப்படி பண்ணிட்டீங்க என்றால் யாத்விகாவை எத்தனை முறை அவளோட திருமணத்தை தடுத்து நிறுத்தினீங்க? அவ எத்தனை முறை அலங்காரம் பண்ணி நிச்சயம் நடக்காமல் செய்தீங்க? ஏன் அவளை மணமேடை வரை கூட போக விட்டு கல்யாணத்தை நீங்க நிறுத்தினீங்க. அதனால தான் நான் அவ கழுத்துல தாலி கட்டும்படி ஆனது. இதோ கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆக போகுது. பூசின மஞ்சள் கலையாம கன்னி பெண்ணா நம்ம வே நம்ம வீட்டு வேலைக்காரி மாதிரி இருக்கிறா அவள். இந்த சின்ன வயதில் வாழாமல் இருக்க யார் காரணம்? நீங்க தான், நீங்களே தான். வசந்திக்கு நீங்க செய்த கொடுமையை எப்பவாவது நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? அவ புருஷனால் ஒரு குழந்தையை கொடுக்க முடியாது என்று தெரிந்து அவளை தாயாக முடியாதவாறு செய்துட்டீங்களே. இப்படி இந்த பெண்களுக்கு நீங்க செய்த பாவம் எல்லாம் சேர்ந்துதான் இப்ப என் தங்கை புத்தி கெட்டு போய் குடிச்சு அந்த நாய்கள் என் தங்கையை சீரழித்து விட்டார்கள். எனக்கும் குற்ற உணர்வாத்தான் இருக்கு. பாட்டி சொன்னதை மறுத்து அன்றே யாத்விகா கழுத்தில் தாலி கட்டாமல் இருந்திருந்தா கூட பரவாயில்லை. பாட்டிக்காக, அவருக்கு நான் கொடுத்த வாக்குக்காக அவளை தாலி கட்டி மனைவியாக்கி கொண்டு இப்ப வரை அவளுக்கு உண்மையான கணவனா இருக்க முடியாமல் என் மனசாட்சி குத்தி கொண்டு இருக்கிறது. என் மனதில் இருக்கும் பச்சை ரணம் இன்னும் வலிக்கிறது. அந்த வலியை தாண்டி இவளை தொட முடியாமல் தினமும் தவிக்கிறேன். நீங்க செய்த பெண் பாவம் பத்தாது என்று நானும் செய்து விட்டேனே. கடவுள், நான் செய்த தவறுக்கு என்னால் இரண்டு பெண்களின் வாழ்க்கையையும் கெட்டுப்போச்சு. என் தங்கச்சி முகத்தில் முழிக்க முடியாமல் கூனி குறுகி போறேன். அவள் செய்த தப்புக்கு அவ என் முகத்தில் விழிக்க முடியாமல் அறைக்குள்ளேயே சிறையிருக்கிறாள். கலா வீட்டை விட்டு போனதற்காக மாமனார் என்ற மரியாதை கூட இல்லாமல் என் தாத்தாவை கண்ணில் பார்க்கும் போதெல்லாம் அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவரை சாப்பிடக்கூட விடாமல் தூங்க விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க படுத்தின பாட்டில்தான் என் தாத்தா அறையிலேயே சிறையிருந்து உயிரை விட்டார்.